அடுத்து இளைஞரணி திமுக தீர்மானம் போடுறாங்க சேலத்துல. அந்த தீர்மான நகல் எடுத்துட்டு வாங்க ஐயா. இந்த திமுக தீர்மானம் போட்ட நகல் எடுத்துட்டு வாங்க. இளைஞரணி சேலத்துல பத்திரிகை நண்பர் பாருங்க, ஃப்ரண்ட்ல நம்ம நண்பர்கள் இருக்கிறாங்க. ஒரு நண்பர் கேட்டாருன்னு, இந்த இளைஞரணி மாநாட்டை பத்தி சொல்லிட்டு போனேன்னு. நான் சொன்னேன், நான் வாய் சொன்னா தப்பா போயிடும், வேண்டான்னு. ஆல்ரெடி ஏத்து அவன் எல்லாம் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறான், அவர் அந்த மீசக்காரர் வேற கிளம்பி வந்துருவார், அமைதியா இருங்கண்ணே. பத்திரிகை நண்பர் சொன்னார், அதெல்லாம் இல்ல, நீங்க பேசிட்டு தான் போகணும். சரி ரைட், கேட்டாங்க, நம்ம வாய் சும்மா இருக்காது, பேசுவோம் அப்படின்னு. திமுகவினுடைய இளைஞரணி மாநாட்டை ஒரே வார்த்தையிலே சொல்ல வேண்டும் என்றால், அக்கா கொடியேத்த, அண்ணன் மகிழ, அண்ணன் மகன் மேடையிலே நிற்க, அண்ணனுடைய பேரன் முதல் இருக்கையிலே அமர, அண்ணனுடைய மனைவி அதை பூரித்து ரசித்து பார்க்க, ஆட்டு பிரியாணியோடு அந்த மாநாடு இனிமையாக நடந்ததுதாக சொல்லணும். வேற இந்த மாநாட்டை பத்தி நான் என்னையா சொல்லுவேன்? சகோதர சகோதரர், எதற்காக நான் திமுகவின் மீது இவ்வளவு வெறியோடு இருக்கின்றேன், அவர் அரசியல்ல இருக்கக்கூடாது என்று நினைக்கின்றேன் அந்த கட்சி என்றால், இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்ல ஒரு தொண்டர்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய அரசியல் கட்சினா அது திராவிட முன்னேற்ற கழகம் ஐயா. ஐயா, அரசியல் கட்சியினுடைய தன்மை என்னவென்றால், ஒரு தொண்டன் தலைவனாவதுதான் ஜனநாயகத்தினுடைய தன்மை. ஒரு தொண்டன் அந்த கட்சிக்கு ஒரு நாள் தலைவனாகும். அந்த தொண்டன் அந்த கட்சியில எம்எல்ஏ எம்பியா இருக்கணும். அந்த தொண்டன் படிப்படியாக வளர்ந்து தன்னுடைய அனுபவத்தை கட்சியினுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்த வேண்டும். இதுதான் ஜனநாயகத்தினுடைய அடிப்படை தர்மம். ஆனா திமுக பாத்தீங்கன்னா, சென்னை எடுத்துக்கலாங்க ஐயா, நம்முடைய மாநகரத்தை மூன்று எம்பிக்கள் இருக்கின்றார். தென் சென்னையினுடைய எம்பி தமிழச்சி தங்கபாண்டியன், அவருடைய தம்பி நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு, அவங்களுடைய அப்பா தங்கபாண்டியன் முன்னாள் அமைச்சர். அப்படியே மத்திய சென்னைக்கு வந்தீங்கன்னா தயாநிதி மாறன், அவரை பத்தி பேசவே வேண்டாம், அந்த குடும்பத்தை பத்தி உங்களுக்கு தெரியும். அப்படியே வட சென்னைக்கு வந்தீங்கன்னா கலாநிதி வீராசாமி, ஆற்காடு வீராசாமி அவருடைய பையன். அப்படியே கள்ளக்குறிச்சி பக்கம் வெள்ளூர் பக்கம் போனீங்கன்னா ஒரு பக்கம் பொன்முடி அண்ணனுடைய பையன் ஒரு பக்கம் எம்பி, இன்னொரு பக்கம் துரைமுருகனுடைய எம்பி ஒரு பக்கம் எம்பி. ஐயா, தமிழகத்திலே பொடிநடையாக ஒரு ஒரு தொகுதியா பார்த்துட்டு வர்றாங்க ஐயா. ஒரு டீ கடையில போய் டீ சாப்பிட்டா டீ கடைக்காரனை கரெக்டா சொல்லுவார், அண்ணே நீங்க சும்மா வெயில்ல கால் கடக்க நடக்கிறீங்க, அண்ணன் பெரம்பலூர்ல கே என் நேரு அண்ணன் பையனை இறக்கியாச்சு, வேலை செஞ்சிட்டு இருக்கிறான், அடுத்த தலைமுறை வந்தாச்சு, நீங்க ஊர் ஊரா போய் இளைஞர்களை ஒன்றால் வாருங்கள், அரசியல் மாற்றத்தை பண்ணுவோம், நீங்க பொழப்பெடுத்து போயிட்டு இருக்கிறீங்க. நான் பெரம்பலூர்ல அடுத்த தலைமுறையை ரெடி பண்ணிட்டாங்க கே என் நேரு அவர்களுடைய பையனா. அது மாதிரி தமிழகத்துல ஒரு ஒரு தொகுதி பாருங்க ஐயா, அப்பா அம்மா எல்லாம் எம்எல்ஏவா இருப்பாங்க. அப்படியே தூத்துக்குடி பக்கம் போயிட்டீங்கன்னா கீதா ஜீவன் அக்கா அமைச்சரா இருப்பாங்க, அவங்களுடைய தம்பி தூத்துக்குடியினுடைய மேயரா இருப்பாங்க. தமிழ்நாட்டுல எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா ஐயா, இந்தியாவிலே எங்கேயும் நடக்காத அநியாயம் இங்க நடக்குது. ஸ்ரீபெரும்புதூர்ல டி ஆர் பாலு அவர்கள் எம்பியா இருந்தா அவர் பையன் டி ஆர் பி ராஜா தொழில்துறை அமைச்சரா இருப்பார்.
அப்ப திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய தொண்டர்களுக்கு அநியாயம் பண்ணக்கூடிய கட்சி என்று சொன்னால் நீங்கள் ஒத்துக்கொள்ளத்தானே செய்வீர்கள். இப்படிப்பட்ட மோசமான கட்சி, மோசமான ஆட்சி இந்தியாவுடைய ஜனநாயக வரலாற்றிலே நாம் பார்த்தது கிடையாது சகோதர சகோதரி.